ஆனால் அவர்களுடைய அந்த தொழில், அந்த லாபம், அந்த பொருளாதாரம் எதற்கு பயன்படுத்தது? இந்த சமூகத்திற்கு பயன்படுத்தது. அப்படிதானே? தானே வச்சுக்கிட்டாங்களா? சொத்தை தானே வச்சுக்கிட்டாங்களா? தான் பேரில் எழுதுனாங்களா? தான் குழந்தை பேர்களை எழுதுனாங்களா? கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாரிசுரிமை என்பது கிடையவே கிடையாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்க தெரியுமா? அன்னை ஹதீஜா அவர்கள் தொழிலதிபராக இருந்து அவர்கள் அந்த முதலீடுகளை, அந்த தொழிலை, அதன் மூலமாக ஈட்டக்கூடிய வருமானங்களை, வருவாய்களை என்ன செஞ்சாங்க? சமுதாயத்திற்கு பயன்படுத்தினார்கள், சமுதாய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தினார்கள். முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவர்களே. இந்த சமூகத்திற்காக வேண்டி, முன்னேற்றத்திற்காக வேண்டி வாரி வாரி வழங்கிய முதல் வள்ளல் யாரு? அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள்.